இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெற்றது. அதில் டாஸ் வின் பண்ண சவுத் ஆப்பிரிக்கா கேப்டன் பவுமா பேட்டிங்கை தேர்வு செய்தார். அதன்படி களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்கா மார்க்கரம் மற்றும் ரிங்கிள்டன் இருவரும் ஓப்பனராக களமிறங்கினர். இருவரும் நல்ல ஒரு அற்புதமான தொடக்கத்தை கொடுத்தனர். ரிங்கிள்டன் ஜஸ்பிரித் பும்ரா பந்தில் பவுல்டாய் வெளியேறினார். அற்புதமான ஒரு ஸ்விங் பாலு, நல்ல அற்புதம் உள்ளே போட்ட பாலு. ஐம்பத்தி ஏழுக்கு தான் முதல் விக்கெட்டே போச்சு. ரிங்கிள்டன் இருபத்தி மூணு ரன்னும் மார்க்கரம் முப்பத்தி ஒரு ரன்னு. மார்க்கரமும் ஜஸ்பிரித் பும்ரா பந்திலேயே கீப்பரிடம் கேட்ச் கொடுத்து அவுட்டாகி வெளியேறுவார். முல்டர் முல்டர் இருபத்தி நாலு ரன்னும் ஜோர்சரி இருபத்தி மூணு ரன்னும் ஸ்டெப்ஸ் பதினஞ்சு ரன். அடுத்த பேட்ஸ்மேன் மற்ற வந்தவங்க எல்லாமே ஒற்றை டிஜிட்டில் வெளியேற சவுத் ஆப்பிரிக்கா முதல் நாள் ஆட்டத்தில் நூற்றி ஐம்பத்தொம்போது ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனது. இந்தியா தரப்பில் ஜஸ்பிரித் பும்ரா ஐந்து விக்கெட்டும், சிராஜ் இரண்டு விக்கெட்டும், குல்தீப் யாதவ் இரண்டு விக்கெட்டும், அக்ஷல் பட்டேல் ஒரு விக்கெட்டும் எடுத்தனர். அடுத்த பேட்டை தொடங்கிய இந்தியா அணி கேஎல் ராகுல் மற்றும் ஜெய்ஸ்வால் இருவரும் ஓப்பனர் களமிறங்கினர். ஜெய்ஸ்வால் அற்புதமான ஸ்ட்ரைட் டிரைவ் மூலம் நல்ல ஒரு மூணு ஃபோர் அடித்தாருங்க. நல்ல சூப்பரான ஒரு கிளாசிக் ஷாட்டு. பட் துரதிருஷ்டவசமாக ஜெய்ஸ்வால் ஜேம்ஸ் பந்தில் பவுல்டாகி வெளியேறுவார். அதுவும் நல்லா கட் செய்து அடிக்கிற முற்பட்ட போது, ஆஃபில் அடிக்க முற்பட்ட போது பேட்டில் பட்டு ஸ்டிக்கில் பட்டுரும். ஜெய்ஸ்வால் பன்னெண்டு ரன்கள் வெளியேற அடுத்ததாக களமிறங்கிய நம்ம தமிழ்நாட்டு பிளேயரான வாஷிங்டன் சுந்தர் வாஷிங்டன் சுந்தர் கேஎல் ராகுலும் ஜோடி சேர்ந்து இருவரும் விக்கெட் விழாமல் பார்த்து கொண்டாங்க. ஆனால் அந்த முதல் டேவுடைய கடைசி நேரம் இந்தியா முதல் நாள் ஆட்ட இறுதியில் முப்பத்தி ஏழு ரன்னுக்கு ஒரு விக்கெட்டு. கேஎல் ராகுல் பதிமூணு ரன்னும் வாஷிங்டன் சுந்தர் ஏழு ரன்னும் களத்தில் உள்ளனர்.